மீண்டும் சவுக்கு மீது பாய்ந்த குண்டார் தடுப்புச் சட்டம், நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தேனியில் கஞ்சா வைத்திருந்ததாக முதல் முதல்ல சவுக்கு சங்கரை கைது பண்ணி குண்டார் தடுப்புச் சட்டமும் பாய்ந்திருந்தது. இது தேனி எஸ்பி அவர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை. அதன் பிறகு பெண் காவலர்கள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகளை குறித்து அவதூறு பேசியதாக கடந்த மே 4ஆம் தேதியன்று தேனியில் தங்கியிருந்த யூடியூபர் சங்கர் அவர்களை கோயம்புத்தூர் போலீசார் கைது செய்து அழைத்து சென்றிருந்தாங்க. அப்போது கார் மற்றும் தங்கியிருந்த அறையில் தேனி போலீசார்கள் 409 கிராம் கஞ்சா அங்கே இருந்திருக்கு, அதை நாங்கள் கையகப்படுத்தியிருக்கோம்னு சொல்லி அவரை கைது பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் அவருடைய உதவியாளராக ராமநாதபுரத்தில் இருக்க ராம்பிரபு, கார் ஓட்டுநரான சென்னை ராஜரத்தினம் ஆகிய இருவரும் தேனி மாவட்டம் பழனிச்செட்டிப்பட்டி போலீஸாரால் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. மேலும் சவுக்கு சங்கர் மீதும் பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ச்சியாக கஞ்சா விநியோகம் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக மதுரையில் போதைப் பொருட்கள் கடத்து தடுப்பு வழக்கு சிறப்பு நீதிமன்றம் நடந்து வந்த நிலையில் கடந்த மாதம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில் தேனியில் கஞ்சா வைத்திருந்ததாக இவர் கைது செய்யப்பட்ட அந்த விஷயத்தில் சவுக்கு சங்கர் மீது குண்டார் சட்டம் மீண்டும் இன்னைக்கு பதிவாயிருக்கு. இந்த விஷயந்தான் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்குது. அதற்கான காரணம் இந்த தடுப்புச் சட்டம், குண்டார் தடுப்புச் சட்டம் அப்படிங்கிறது சமீபத்தில் உயர்நீதிமன்றம் அண்மையில் ரத்து செய்ததை மீண்டும் அவர் மீது பழி போட்டு அவர் இன்னும் உள்ளே வைக்கணுங்கிறது அப்பட்டமான ஒரு அரசு ஒடுக்குமுறைங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏற்கனவே இவர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து வதந்தி பரப்பி மக்களை தமிழக அரசுக்கு எதிராக போராட தூண்டி விடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மாநகர ஆணையர் உத்தரவில் பதியப்பட்ட குண்டார் தடுப்புச் சட்டம் உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இப்போ மீண்டும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பண்ணுறதுங்கிறது மிகவும் மோசமான ஒரு விடயமாக இருக்கிறது. இதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன என்பதை பாக்கியராஜன் அவர்கள் தெளிவாக பதிவு செய்திருக்காங்க. அவர் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, உயர்நீதிமன்றம் ரத்து செய்த பிறகும் அதே காரணத்திற்காக மீண்டும் சவுக்கு மீது குண்டாஸ் போடுவதெல்லாம் நீதிக்கே எதிரானது. சட்டம் என்றும் அதிகாரம் பக்கமே நிற்காது ஆட்சியாளர்களே, நியாய தராசு உண்மையின் பக்கமும் சாயும் என அவர் பதிவு செய்திருக்காரு. இதுதான் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடாகவும் சீமானின் நிலைப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த கருத்து குறித்து உங்கள் பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.